ஓம் சர்வேஷ். ஆடும் மயிலோடு விளையாடும் வடிவேலா, ஆடும் மயிலோடு விளையாடும் வடிவேலா, அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா, அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா. ஆடும் மயிலோடு விளையாடும் வடிவேலா, அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா, இன்பமயமான கதிர்வேலா. ஈடு இணையற்ற எழில் ரூபமணி வேலா, ஈடு இணையற்ற எழில் ரூபமணி வேலா, எண்ணறிய ஜோதி ஒளி வீசும் சுடர்வேலா, எண்ணறிய ஜோதி ஒளி வீசும் சுடர்வேலா. ஈடு இணையற்ற எழில் ரூபமணி வேலா, எண்ணறிய ஜோதி ஒளி வீசும் சுடர்வேலா. கூடுமடியார்கள் துதி கூறும் புகழ்வேலா, கூடுமடியார்கள் துதி கூறும் புகழ்வேலா. குன்றுதோராடும் குணகுமர குருவேலா, குன்றுதோராடும் குமர குருவேலா. கூடுமடியார்கள் துதி கூறும் புகழ்வேலா, குன்றுதோராடும் குணகுமர குருவேலா. ஆடுமயிலோடு ஆடுமயிலோடு விளையாடும் வடிவேலா, அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா. ஆடுமயிலோடு ஆடுமயிலோடு விளையாடும் ஆடுமயிலோடு விளையாடும் வடிவேலா, அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா. ஊடுருவும் கேடு வினையோட்டும் கூர்வேலா, ஊடுருவும் கேடு வினையோட்டும் கூர்வேலா. ஓம் எனும் பிரணவ உரை பொருள் ஞான வேலா, ஊடுருவும் கேடு விளையோட்டும் கூர்வேலா. ஓம் எனும் பிரணவ உரை பொருள் ஞான வேலா. வேடுவ மகள் வள்ளி வேட்ட பதிவேலா, விண்ணவர் படைக்காவல வீரவேலா, விண்ணவர் படைக்காவலா வீரவேலா.
வேடுவ மகள் வள்ளி வேட்ட பதிவேலா விண்ணவர் படைக்காவல வீரவேலா. ஆடு மயிலோடு ஆடு மயிலோடு விளையாடும் வடிவேலா அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா. சூடு பகை சூரனை வதைத்த ஜெயவேலா சூடு பகை சூரனை வதைத்த ஜெயவேலா சொந்தமென குஞ்சரியை கொண்ட குணவேலா. சூடு பகை சூரனை வதைத்த ஜெயவேலா சொந்தமென குஞ்சரியை கொண்ட குணவேலா. பாடும் தமிழ் பாடும் தமிழ் பாமாலை சூடும் மணவேலா பாடும் தமிழ் பாமாலை சூடும் மணவேலா பழனிமலை வாழும் பராசக்தி வேலா. பாடு தமிழ் பாமாலை சூடு மணிவேலா பழனிமலை வாழும் பராசக்தி வேலா. ஆடு மயிலோடு விளையாடும் ஆடு மயிலோடு விளையாடும் வடிவேலா அன்ப தொழு இன்பமயமான கதிர்வேலா. ஆடு மயிலோடு விளையாடும் வடிவேலா அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா இன்பமயமான கதிர்வேலா அன்ப தொழும் இன்பமயமான கதிர்வேலா. ஆடுமயிலோடு ஆடுமயிலோடு விளையாடும் வடிவேலா அன்ப தொழும் இன்பமயமான கதிர் வேலா. மூஞ்சி.